ஏற்கனவே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நாடாளுமன்ற அலுவலகம் வீடியோ கான்ஃபரன்ஸும் திறக்கப்படும் அதை போய் நேராக நான் பார்வையிட்டு பிறகு மத்திய உள்துறை அமைச்சரவர்களை அவருடைய இல்லத்தில் நானும் என்னோடு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மற்றும் கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களும் சந்தித்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிரச்சனையும் குறித்து அவளிடத்தில் மனு மூலமாக கோரிக்கை மன உலவாக அளித்தோம் அந்த கோரிக்கை மனு என்ன என்றே யாலையிலேயே அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிக்கைகளுக்கும் வருகின்ற சென்னைக்கு வருகின்ற பொழுது டெல்லி விமான நிலையத்தில் செய்தியாளை சந்தித்து விளக்கமாக தருகிறது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு நடைபெற்ற புதுக்குழு கூட்டத்தில்

எந்த நேரத்தில் நாங்கள் கூட்டணி அறிவித்தோம் அதாவது பிப்ரவரி பிப்ரவரி மாசம் தான் அறிவிச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அப்ப எப்போ அறிவிச்சோம் ரெண்டாயிரத்தி இப்படி தேர்வு வருகின்ற போதுதான் கூட்டணி கட்சி குறித்து ஒத்த கருத்துடைய கட்சியோட பேசி முடிவு செய்யப்படும் இப்பவே கூட்டணி இருக்குதா

கூட்டணி அமைக்கின்ற பொழுது அனைத்து செயலாளர்களும் செய்தியாளர்களையும் பத்திரிகையாளர் அழைத்து தெரிவிக்கப்படும் அதிமுக பொறுத்த வரைக்கும் திமுக வீழ்த்த வேண்டும் அதுதான் ஒரே குறிக்கோள் அந்த அதிமுக பொறுத்த வரைக்கும் திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டேன் புரியுதுங்களா மக்கள் வராத திமுக ஆட்சி தமிழகத்தில் அகற்றப்பட வேண்டும் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அதற்காக இந்த அனைத்து முயற்சி எடுக்கும் என்பதை தெரிவித்துள்ள